ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
அண்மைச் செய்தி. சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே பல்வேறு குற்ற வழக்குகள் கொண்ட ஆதி என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளது திமுக ஆட்சியில் காவல்துறை முழுமையாக செயலிழந்து விட்டது என்பதை நிரூபிப்பதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது காவல்துறையின் தோல்வி மட்டுமில்லை எனவும் திமுக அரசின் நிர்வாக தோல்வி என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்ற ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தில் கொலை நடக்காத நாட்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம் என்று கூறியுள்ள அவர், எதிர்க்கட்சியினரை பழிவாங்க மட்டுமே காவல்துறையை பயன்படுத்தி அதை முற்றிலுமாக முடக்கி வைத்ததுதான் திமுக அரசின் ஒரே சாதனை என்று அண்ணாமலை காட்டமாக கூறியுள்ளார். அரசு மருத்துவமனையில் கூட பாதுகாப்பு வழங்க முடியாத திமுக ஆட்சியில் பொதுமக்கள் எங்கே பாதுகாப்பாக இருப்பது என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.